புனித யோசேப்பின் மகிழ்ச்சி. ஏழாவதாக, புனித யோசேப்பு இயேசுவை மறுபடியும் கோவில் கண்டு மகிழ்ந்த தருணத்தை பற்றி சிந்திப்போம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 2 இறைவசனங்கள் 46. 3 நாட்களுக்கு பின் இயேசுவை கோவில் கண்டனர். அனைவரும் அவரது ஆழ்ந்த அறிவையும் பதிலளிக்கும் திறமையும் கண்டு மலைத்து போயினர். அவரது பெற்றோர் அதை கண்டு வியப்படைந்தனர். 3 நாட்களாக இயேசுவை காணவில்லை என்று அறிந்த பிறகு அவர்கள் உள்ளம் பதபதைத்து போயிருந்திருக்கும் அல்லவா? யோசேப்பு உறவினரிடம் வருவோர் போவோர் அனைவரும் இயேசுவை பற்றி விசாரித்திருந்திருப்பார். இறுதியாக இயேசுவை கோவிலில் மறைநூல் அறிஞர்களிடையே பார்த்தபொழுதுதான் அவரிடமிருந்து வெளிப்பட்ட அந்த ஞானத்தை கண்டபோதும் அவர் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றார். இயேசுவை கண்டதும் கட்டி அணைத்திருப்பார் அல்லவா? புனித யோசேப்பின் கண்ணில் ஆனந்த கண்ணீர் வடிந்திருக்கும் அல்லவா? அவர் அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இருந்திருக்காது. நான் நமது பிள்ளைகளை தொலைத்து தேடிக்கொண்டிருக்கும் பொழுது அடைகின்ற அந்த துன்பம், நாம் அவர்களை கண்டு மீண்டும் நம் குடும்பத்தோடு சேர்க்குகின்ற அந்த ஒரு மகிழ்ச்சி அளவற்றதாக இருக்கும். ஏன், நமது உறவுமுறைகளில் விரிசல் ஏற்படுகின்ற பொழுது அந்த பிரிவுகள் காணாமல் போன ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கிறது. எப்பொழுது மீண்டும் வருகிறார்களோ அப்பொழுது குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. அதே மகிழ்ச்சியை தான் புனித சூசையப்பர் உணர்கின்றார். நாமும் நமது குடும்பத்திலே பிரிந்து போன, காணாமல் போன நபர்களை கண்டுபிடித்து மீண்டும் நமது குடும்பத்தோடு சேர்க்கின்ற அந்த உன்னதமான மகிழ்ச்சி ஈடு இணையற்றதாக இருக்கிறது. ஆண்டவரிடம் நாம் ஜெபிப்போம். குறிப்பாக புனித யோசேப்பிடம் நமது குடும்பத்தில் பிரிந்து போன, உடைந்து போன குடும்பங்கள், உறவுகளுக்காக ஜெபிப்போம். காணாமல் போன குழந்தைகள், உறவினர்களுக்காக மன்றாடுவோம். அவர்கள் மீண்டும் நமது குடும்பத்தில் வந்து சேர புனித சூசையப்பர் நலம் பயக்க மன்றாடுவோம். ஆமென்.